அம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஏ, என்ன ட்ரெஸ் இது?
ஆ,
வேற ட்ரெஸ் போட்டு போ.
இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்?
போ, அந்த வெள்ளை கலர் சுடிதார் போட்டு வா.
அந்த சுடிதாரா?
சொல்றது போடு போ.
ம் சரி, இப்போ போவா?
ஷாலு போடு.
ம் சரி, ஓகேவா?
முடிய அப்படி இருக்கு,
ம் பின்னிட்டு வரேன். இப்போ போட்டுமா?
போய் பொட்டு வை.
சரியா?
சின்னதா இருக்கு, பெரிய பொட்டா வை.
ஐயோ வைக்கிறேன். இப்போ போவா?
இப்ப எவ்வளோ அழகா லட்சணமா இருக்க, இப்போ போ. ஏ, கத்திரிக்காய் வெட்டி வை, தண்ணி கேனுக்கார் வந்திருக்கா, காசு குத்துட்டு வரேன்.
ம் முடியாதுன்னா விடவா போறீங்க?
ம், என்ன கத்திரிக்காய் வெட்டுற?
ஆ,
ஒரு கத்திரிக்காய் வெட்ட தெரியுதா? நீ எல்லாம் மாமியார்கார்கிட்ட போய் உதப்பட்டாதான் சரிப்பட்டு வருவ.
என்ன ஆவுனா மாமியார் கதையை இழுக்கிறீங்க? நானும் பார்க்க தானே போறேன்.
ம் ம் என்னத்தான் பண்ண போறியோ? ஏண்டி, உன்னை போய் ஈபி பில் கட்டிட்டு வர சொன்னேல, இங்க என்ன நோண்டிட்டு இருக்க?
ம்
எப்ப பாரு இது வச்சுக்கிட்டு.
மா, இதில் தாம்மா இபி பில் கட்டிட்டு இருக்கேன்.
இதுல எப்படி கட்ட முடியும்?
மா, இதுலயே கட்டலாமா? போயிடுமா.
எப்படி போகும் இதுல? அவன் எதனா பணம் எடுத்துட்டானா?
அதெல்லாம் எடுக்க மாட்டான்லாம், கரெக்டாக போயிடும்.
சோ, என்னமோ பண்றா. காசு வீணடிக்காம இருந்தா சரி.
கட்டிட்டேன். ஆ, வலிக்குதுமா.
ஜனனி, ஜனனி, நான் உங்க அம்மா தானே?
ம்
நான் உங்ககிட்ட அம்மா மாதிரியா பழகுறேன்? ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகுறேன்?
ஆமா
ம் சரி, நீ என்கிட்ட எல்லாமே சொல்லலாம்ல, எதுக்கு எப்ப பார்த்தாலும் ஃபோன்லயே பேசிட்டு இருக்க? அப்படி ஃபோன்ல என்னதான் இருக்கு சொல்ல?
மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அந்த நிஷா இருக்கால, ஆ, அவ வந்து எதிர் வீட்டு பையன் லவ் பண்ணிட்டு இருந்தாளா?
ஆ
அதுக்கப்புறம் என்னாச்சு? அந்த பையனுக்கு அவளுக்கு சண்டையா?
ஆ என்னது லவ்வா?
ஆ
லவ் பண்ற பொண்ணு கூட சேரக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
அம்மா, நீங்க தானம்மா ஃப்ரெண்ட்லியா பேச சொன்னீங்க.
அதுக்குன்னு லவ் பண்றதெல்லாமா? உங்க அப்பா வரட்டும் சொல்றேன்.
மா, என்னம்மா இது? இதுக்கு தான் உங்ககிட்ட எதுவுமே ஷேர் பண்றதே இல்லை. போம்மா.